இணைந்து கொண்டிருக்கின்றோம் பாரதி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே அடுத்த பகுதியை பார்க்கின்ற போது பெண் ஆளுமை பகுதி. ஆளுமை மிக்க பெண்களை அழைத்து வந்து நேர்காணலின் ஊடாக அவர்களுடைய அந்த பல விடயங்களை நாங்கள் தெரிந்து கொள்வது வழக்கம். குறிப்பாக வந்து அவர்களுடைய வாழ்க்கை பாதையில் அவர்கள் என்னென்ன சவால்களை எதிர்நோக்கி இருக்கிறார்கள், எவ்வாறு அவற்றையெல்லாம் கையாண்டிருக்கிறார்கள், அது மாத்திரமல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் வெற்றி படியை நோக்கி நகர்வதற்கான காரணங்கள் என்ன போன்ற பல்வேறு விடைகளை தரக்கூடிய ஒரு தொகுப்பாக வந்து அந்த நிகழ்ச்சி அமைந்திருக்க போகின்றது. வார வாரம் உங்களுக்கான பெண் ஆளுமை பகுதியில் ஏதோ ஒரு சாதனை படைத்த ஆளுமை மிக்க பெண்களை நாங்களுமே நேர்காணலின் ஊடாக பல விடயங்களை உங்களுக்கு தருவது வழக்கம். அதே போல இன்றைய தினத்துக்குரிய பெண் ஆளுமை பகுதியும் உங்களுக்காக காத்திருக்கின்றது, பார்க்கலாம்.
நேர்கள் அனைவருக்கும் காலை நேர வணக்கம். மற்றொரு பாரதி நிகழ்ச்சியில் பெண் ஆளுமை பகுதியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய காலை பொழுதில் சந்தித்திருப்பதில் மகிழ்ச்சி. வார வாரம் பாரதி நிகழ்ச்சியில் ஒவ்வொரு ஆளுமை நிறைந்த பெண்களை நாங்கள் அடையாளப்படுத்தி வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளிலும் ஒரு ஆளுமையான பெண்ணைத்தான் நாங்கள் அடையாளப்படுத்த போகின்றோம். குறிப்பாக வந்து சுயதொழில் என்பது பெண்களுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒன்றாக வந்து காணப்படுகிறது. இப்போது எங்களுக்கென்று சொல்லி நாங்களே ஒவ்வொரு தொழிலை வந்து தேர்ந்தெடுப்பதில் அதில் முக்கியமாக ஒரு பங்கு வகிக்கக்கூடியதாக இருக்கிறது சுயதொழில். ஆரம்ப காலகட்டத்தில் நாங்கள் என்ன வேலை செய்வது, எவ்வாறு எங்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்வது என்பது பெண்களுக்கு மிகவும் ஒரு போராட்டமாக இருந்தது. இப்போது ஆண்களுக்கு நிகராக பெண்களும் தங்களுக்கு தெரிந்த ஒவ்வொரு சுயதொழிலின் மூலமாக வந்து வெற்றி படிகளை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைய நாளிலும் எங்களுடைய கலையகத்துக்கு வந்திருக்கின்றார் முல்லைத்தீவு பகுதியிலிருந்து ஐயா குட்டி உதயலட்சுமி அவர்கள் தான் எங்களுடைய பாரதி நிகழ்ச்சியோடாக கலந்து சிறப்பிக்க போகின்றார். இவர் ஒரு சுயதொழில் முயற்சியாளராக இருக்கின்றார். சிறிய ஒரு தொழிலின் மூலமாக வந்து இப்போது பல்வேறுபட்ட மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பும் கொடுத்து பல்வேறுபட்ட தைகளின் மூலம் பல்வேறுபட்ட விடயங்களை வந்து செய்து கொண்டிருக்கின்றார் முல்லைத்தீவு பகுதியில். அவரோடு தான் இன்றைய நாளில் எங்களுடைய பாரதி நிகழ்ச்சி கடந்து செல்ல காத்து கொண்டிருக்கிறது. இப்போது நாங்கள் அவரை நிகழ்ச்சி வாயிலாக இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் மிஸ்.
வணக்கம்.
வணக்கம். இன்றைய நாளிலும் உங்களை இந்த பாரதி நிகழ்ச்சியூடாக சந்தித்திருப்பதில் மகிழ்ச்சி. முதலில் உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை கூறுங்க.
நான் வந்து முல்லைத்தீவில் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் தேவிபுரம் கிராமத்தில் வசித்து வந்திருக்கிறேன். இந்த தையல் தொழில் வந்து நான் ஒரு தையல் மிஷின் வச்சு கடந்த இருபது வருடங்களுக்கு முதல் ஒரு தையல் இயந்திரத்தால் நான் வேலை செய்து கொண்டு இருந்தேன். நான் தற்சமயம் இப்போ எட்டு பேர் என்ன என்னை விட்டு எட்டு பேரோட வேலை செய்ய வேலை வாய்ப்பு கொடுத்து நடத்தி கொண்டு இருக்கிறேன்.
கட்டாயம் ஒரு சிறு தொழிலின் மூலம், அதாவது பக்கத்தில் இருப்பவர்களும் உங்களுடைய கிராமத்தில் இருப்பவர்களும் வந்து எங்களுக்கு இந்த ஆடையை வந்து தைத்து தாருங்கள் என்று சொல்லி ஒரு சிறு தொழிலாக தொடங்கியது இப்போது உச்சம் தொட்டிருக்கிறது என்பது உங்களுடைய ஒரு விடாமுயற்சி என்று தான் சொல்ல முடியும். அது தன் பெண்கள் வந்து எப்பவுமே வைராக்கியமானவர்கள், ஒரு போல்டான பெண் அப்படின்னு சொல்வதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்று தான் சொல்ல முடியும். அதோடு முல்லைத்தீவு மண் எவ்வாறான மண் என்று சொல்லியும் எங்களுக்கு தெரியும். வீரம் விளைந்த ஒரு மண்ணாக வந்து அந்த மண் காணப்படுகிறது. அந்த இடத்தில் இருப்பவர்கள் நாங்கள் நினைப்பவர்கள் போல அல்ல, எதை நினைக்கின்றோமோ அதை நாங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு பெண்களாக வந்து அங்கு எத்தனையோ எக்கச்சக்கமான பெண்களை வந்து நாங்கள் சமூக வலைத்தளங்களினூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் இருபத்தி ரெண்டு வருடங்கள் என்பது சாத்தியம் என்று நாங்கள் சொல்ல முடியாது. எத்தனையோ பல போராட்டங்கள், எத்தனையோ பல பிரச்சனைகள், எத்தனையோ பொருளாதார பிரச்சனைகளை கடந்துதான் நீங்கள் இந்த ஒரு தொழிலை வந்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருப்பீர்கள். இந்த இருபத்தி இரண்டு வருட பயணங்கள் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது? இந்த இருபத்தி ரெண்டு பயணத்திலும் வந்து நீங்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகளை பற்றி சொல்லுங்க.
நான் வந்து புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் தேவிபுரம் கிராமத்தில் சுய தொழில் ஒன்று செய்து வந்து கொண்டிருக்கிறேன். கடந்த இருபத்தாறு வருஷமாக இந்த தொழிலை நான் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். முதலாவது வந்து முதல்ல வந்து நான் ஒரு காலாற்ற தையல் மிஷினில் இருந்து தச்சு இன்றைக்கு இந்த உச்சத்தை தொட்டிருக்கிறேன். என்னன்னு நான் இதை விட மேலே வரணும், ஒரு இருபது பேருக்கு நான் வேலை வாய்ப்பு கொடுத்து அந்த இடத்துல வந்து நான் ஒரு காமன்ஸ் ஒன்றை உருவாக்கணும். அதான் என்ற ஒரு முடிவு.
கட்டாயம் அந்த நீங்கள் கூறியது போல உங்களுடைய அந்த ஒரு எமோஷ்னல், நீங்கள் கதைக்கும் போதே வந்து உங்களுடைய கண்கள் கலங்குறதை வந்து எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறார். அது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து கணவர் உங்களை விட்டு சென்றவர். அதுக்கு பிற்பாடு இதுதான் வாழ்க்கை என்று இல்லாமல் அடுத்த கட்டம் எங்களுடைய வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்பதற்காக வந்து நீங்கள் உங்களால் முடிந்த அளவு உங்களுடைய சொந்த காலில் நின்று இவ்வளவு தூரம் உழைத்து ஒரு பத்து பேருக்கு வந்து இப்போது நீங்கள் வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்கிறீங்க. அதோடு வந்து இன்னும் இருபது பேருக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் வேலைக்கு ஆட்கள் சேர்க்கக்கூடிய ஒரு நிலையில கூட இப்போ இருக்கிறீங்க.
ஓ இருக்கிறேன் இருக்கிறேன்.
எப்போது வருவார்கள் அப்போது அவர்களுக்கான அந்த வேலை வாய்ப்புகளை வந்து கொடுக்க வேணும் என்ற ஒரு விருப்பத்தில் வந்து நீங்கள் இருக்கிறீங்க. கட்டாயம் உங்களுடைய இந்த தொழில் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு தொழிலாக அமைய வேணும். சரி, இருபத்தி ஒரு வருட பயணத்துல வந்து சவால்கள் வந்து உங்களுக்கு நிறைய வந்திருக்கும். குறிப்பா ஒரு கணவன் இல்லாத ஒரு பெண்ணை வந்து எங்களுடைய சமூகம் எவ்வாறு பார்க்கும், எவ்வாறு கதைக்கும் என்பது அது எங்களுக்கு தெரிந்த ஒரு விடயம். அதுதான் எப்பவுமே சொல்லுவார்கள், நாலு பேர் நாலு விதமாக கதைப்பார்கள் என்று சொல்லி. அது ஒவ்வொரு இடத்திலும் இருக்கிறார்கள் தான். உலகத்தில் நாலு பேர் தான் இருக்கிறார்களா? இருப்பவர்கள்ல வந்து அந்த நாலு பேரை நாங்கள் இல்லை என்று சொல்லி நினைத்து கொண்டு அடுத்த கட்டம் எங்களுடைய வாழ்க்கையில் செல்ல வேண்டும் என்பது தான் உண்மை. சரி, இவ்வளவு வருடத்திலும் வந்து நீங்கள் எதிர்கொண்ட சவால்களை பற்றி சொல்லுங்க.
என்ன போட்டி இருக்குது எங்களுக்கு. போட்டி தனியாக இருந்தோன்னு முன்னே முன்னேறி வரப்போ ஒரு போட்டி ஒன்று இருக்கு எல்லார்ட்ட மத்தியிலையும். கடந்த கடந்த ஆண்டு நான் சிறந்த ஒரு பெண் தொழில் முயற்சியாளர் என்ற விருது கிடைச்சிருக்கு எனக்கு.
கட்டாயம் ஒரு ஒரு விருது, அதாவது உங்களுடைய சுய சுய தொழிலின் மூலமாக வந்து கிடைக்கப்பெற்ற விருது வந்து பெரிய ஒரு பெருமைக்குரிய ஒரு விருது. கட்டாயம் விருது கிடைத்தால் தான் எங்களுக்கு பெருமை என்பதில்லை. நாங்கள் எவ்வளவு தூரம் எங்களுடைய ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு நாங்கள் சாதிக்கிறோமோ அதுக்கேற்ற எங்களுக்கென்ற ஒரு அங்கீகாரம் வந்து இந்த மக்கள் வந்து எங்களுக்கு கொடுக்கின்ற வேளையில் அதுதான் எங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். சரி மிஸ், நீங்கள் வந்து செய்கின்ற இந்த உற்பத்திகள் வந்து எவ்வாறான உற்பத்திகள், அதை வந்து நீங்கள் செய்கின்ற முறைகள் எல்லாம் என்ன மாதிரி போய் கொண்டிருக்கிறது?
நாங்கள் வந்து பெண்களுக்கான ஆடைகள்லாம் எல்லாம் செய்கிறேன். அதை வந்து அடுத்தது கால் மிதியும் செய்கிறேன்.
பெண்களுக்கான அனைத்து வித ஆடைகளுமே செய்வோம்.
அனைத்து வித ஆடைகளையும் செய்கிறேன். நான்
சரி, அந்த அனைத்து வித ஆடைகளும் வந்து இப்போது பார்த்தோமாக இருந்தால் யாழ்ப்பாணமாக இருக்கலாம், மன்னாராக இருக்கலாம், வவுனியாவாக இருக்கலாம், ஏன் நீங்கள் இருக்கக்கூடிய முல்லைத்தீவு பிரதேசமாக இருக்கலாம். ஒவ்வொரு இடத்திலும் வந்து நீங்கள் அதை வந்து கடைகளுக்கு வந்து கொடுத்து அதை ஏற்றுமதி செய்து அது நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஆடைகளாக வந்து மாற்றப்பட்டு அதை மீண்டும் அதே கடைகளுக்கு வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில வந்து இருக்கிறீங்க. சரி, இவ்வாறு இருக்கும்போது நீங்கள் ஒரு தையல் மூலம்தான் நான் வளர வேணும். ஏனென்று சொன்னால் எத்தனையோ சுய தொழில் இருக்கிறது. ஒரு பேக்கிங்காக இருக்கலாம், நாங்கள் வெளியில சென்று ஒரு சுயதொழிலை பழகிறதாக இருக்கலாம். ஆனால் வீட்டில் இருந்தவாறே ஒரு மிஷினின் மூலம் வந்து ஒரு தொழிலை நீங்கள் செய்து இவ்வளவு தூரம் வெற்றியை கண்டிருக்கிறீர்கள். ஏன் ஒரு சுயதொழில் மூலம் நான் வெற்றி காண வேணும், நானும் ஒரு சாதாரணமான ஒரு பெண்ணாக எங்களுடைய அப்பா அம்மாவோடு இருந்து விட்டு போயிருக்கலாம் என்று சொல்லி யோசிக்காமல் இவ்வளவு தூரம் நீங்கள் வளர வேணும் என்று நினைத்ததுக்கு காரணம் என்ன?
எனக்கு பணம் வேணும் கையில். அப்போ கூலி வேலையை போய் செய்யலாது, வெயிலுக்கு நின்று செய்யலாது. அதால் நான் இந்த இந்த தொழிலை நான் செய்ய தொடங்கினேன். அதால் இன்றைக்கு எனக்கு கை நிறைய சம்பளம் வருது, காசு வருது. எனக்கு இந்த தேவையில்லாதே நான் பூர்த்தி செய்து கொண்டு இருக்கிறேன்.
சரி, இவ்வாறு நீங்கள் ஒரு சுயதொழிலில் வந்து இருக்கும்போது எங்களுக்கு வந்து சப்போர்ட் என்றது வந்து மிக முக்கியம். சாதாரணமாக வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வருடம் நாங்கள் ஒரு சுயதொழிலில் வந்து எங்களால் பயணிப்பது என்பது சாத்தியம் இல்லாத ஒரு விடயம். ஆரம்பத்தில் வந்து நாங்கள் இதை செய்ய வேணும் என்று சொல்லி தொடங்கினதுக்கு பிற்பாடு அதை நாங்கள் சாதாரணமாக விட்டு விடுவோம். இரண்டு மூன்று நாட்கள் போனதுக்கு பிறகு இது எனக்கு சரி வராது, பாப்போம் கொஞ்சம் காலம் போகட்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் காலத்தை வந்து கடத்துவதும் வந்து வழமையாக இருக்கிறது மனிதர்கள் மத்தியில். இவ்வாறு இருக்கும்போது உங்களுக்கு அதிகமாக வந்து இதை நீ செய், உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணுறது யார்?
நானே தான் என்ன என்ன வளர்த்தேன். நான் யார்ட்ட சப்போர்ட்டும் எனக்கு இல்லை. என்ன இந்த தொழில் செய்யணுமென்ற ஒரு வைராக்கியம் ஒன்று இருந்தது. அதால் நானே முன்னேறி, நானே எந்த சுய இதுலேயே முன்னேறினேன்.
சரி, இந்த சுய தொழில்ன்றது வந்து நாங்கள் நினைப்பது போல இல்லை. ஆரம்பத்தில் வந்து நாங்கள் யாருக்காவது ஆடைகளை தைத்திருக்கோம் இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு நாங்களே தைத்து தான் அதில் வந்து அட நான் இப்படி அழகாக தைக்கின்றேனே, மற்றவர்களுக்கும் என்னால் தைக்க முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கை எங்களுக்குள்ள வந்திருக்கும். ஆரம்பத்தில் உங்களோட சுயதொழிலை வந்து நீங்கள் எப்படி ஆரம்பிச்சீங்கன்னு அதை பற்றி சொல்லுங்க.
நான் வந்து ஒரு காலாட்டுற மிஷினை வச்சு தான் தைச்சேன். நான் தச்சு எனக்கு நானே ச கவுன் ஒன்று தச்சு போட்டேன் நான். அப்போ எல்லாரும் கேட்டவே எங்க எங்கே தச்ச நீங்கன்னு சொல்லி. இப்போ நான் சொன்னேன், நானே தான் தச்சேன், நான் உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் கொண்டு வாங்க, நான் தச்சு தரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். அப்போ அதுக்கு பிறகு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டா வந்து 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 எந்த எந்த அயல் கிராமம் எல்லா மக்களுமே என்னட்ட கொண்டு வர வலிக்கிட்டு இருந்தான். அதுக்கு பிறகு நான் மெயினில் போய் ஒரு கடையெடுத்து செய்து நல்ல நீட்டாக நல்ல மாதிரி செய்து கொண்டு இருந்தேன் நான். தற்சமயம் எனக்கு ஒரு யூஎஸ்ஏல ஒரு பில்டிங் கொண்டு கிடைச்சது. அந்த பில்டிங்கை வந்து அவங்க வந்து சொந்த காணிக்குள்ள சொந்த வீடு இருக்கிற காணிக்காக கட்டி தருவோம்னு சொன்னபடியா நான் ஒரு மெயின்ல இருந்து ஒரு இருநூறு மீட்டர் உள்ளுக்கு வந்துட்டேன். அப்போ அந்த இடத்துல வந்து எனக்கு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு பில்டிங் உண்டு. என்ற முயற்சியால எனக்கு அது கிடைச்சது. அது இன்னும் ஒரு வரப்பிரசாதம் எனக்கு, நான் மறக்க இல்லாததை. அதுக்கு பிறகு நான் ஏன் நான் இப்படி இருக்கணும், என்ன ரெண்டு மிஷினை போட்டு நான் வளர்ந்து வரணுமென்ற எண்ணம் எனக்கு வந்துட்டுது. அதுக்கு பிறகு லீசிங்கில் போட்டு ரெண்டு மிஷின் எடுத்தேன். அப்படி எடுத்து ஒரு ரெண்டு பேரை வச்சு செய்து கொண்டிருக்கேக்கில் போல் பண்ணினாங்க, அப்படி தையல் டீச்சருக்கு கச்சேரியால் எடு எடுக்கிறோம்னு சொல்லி. அப்போ டக்குன்னு போய் அந்த சர்டிஃபிகேட்டை போட்டேன் நான். போய் போட்டு அந்த இன்டர்வியூல செலக்ட் ஆகிட்டேன். அப்போ திருவா மன்ன ட்ரைனிங் காலேஜில் ஆறு மாதம் ட்ரைனிங் எடுத்தேன். அதுக்கு பிறகு வந்து ஃபுல்லாக நான் டெய்லரிங்கை ஃபுல்லாக கட்டி கொண்டுட்டேன். அப்போ எனக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்துடுது, நான் இதை கொண்டு நடத்துவேன் என்ற ஒரு தைரியம் எனக்கு வந்துடுது.
ம்.
அதுக்கு பிறகு வந்து இன்னும் ரெண்டு மிஷின் எடுத்து ஆக்களையும் போட்டு செய்து செய்து கொண்டு கேட்க டிஎஸ் ஆஃபீஸால் வந்து ட்ரைனிங் கோர்ஸுகளை செய்யணும்னு சொன்னால் நான் தான் அந்த இடத்துக்கு போய் செய்து கொண்டு வரேன். எந்த இடத்துலையும் வச்சு நான் செய்கிறேன். நான் இப்போ ட்ரைனிங்கும் என் தையலோட சேர்த்து ட்ரைனிங்கும் பிள்ளைகளை கொடுத்து கொண்டு வரேன். அந்த ட்ரைனிங் எடுத்த பிள்ளைகளையும் வேலைக்கு உள்வாங்கி கொண்டு இருக்கிறேன். என்னென்ன எனக்கு பிள்ளைகள் தேவையாக இருக்குது நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அயல் கிராமத்திலேயும் டிஎஸ் ஆஃபீஸ்லேயும் தெரியப்படுத்தி இருக்கிறேன். எனக்கு ஆக்கள் காணாது, எனக்கு போ ஆக்கள் எடுத்து தாங்கோ, என்ன ஓர்டர் எனக்கு ஓர்டர் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்த வைக்கும் ஒரு வேலை வாய்ப்பு ஆகுது.
ம்.
அப்போ அவையும் தங்களோட குடும்பத்தை பார்க்கக்கூடியதாக இருக்குது. மற்றது வெளியில கார்மெண்ட்ஸுக்கு வேலைக்கு போனால் அந்த டைமுக்கு நிற்கணும், பிள்ளைகளுக்கு ஒரு வருத்தம்னு சொன்னால் லீவ் எடுக்க இயலாது.
ம்.
அப்படியான சிக்கலுக்கு இருக்கிற மக்களுக்கு நான் உதவி செய்கிறேன். நான் அந்த டைமை அவங்களுக்கு விட்டு கொடுக்குறேன். இப்போ சாப்பாட்டுக்கு போகணுமோ அதை விட்டு கொடுக்குறேன். ஒரு பிள்ளைய ஸ்கூலால ஏற்றணுமோ அதை விட்டு கொடுக்குறேன். ஒரு மீட்டிங் கண்டாலோ அதை விட்டு கொடுக்குறேன். அப்போ எந்த எந்த இடத்துல அவைகள் வேலைக்கு வர்றது நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கணும். என்னடா தங்களோட தேவையும் அவை பூர்த்தி பூர்த்தி செய்து கொண்டிருக்கணும், தங்களோட வருமானத்தையும் அவை இதுக்கு இந்த இந்த இடத்துல பூர்த்தி செய்து கொண்டு இருக்கணும்.
ம். ம். கட்டாயம் அந்த வேலைக்கு போறவர்களுக்கு இதுதான் பிரச்சனையாக இருக்கும். எங்களுக்கான அந்த ஒரு நேரத்தை வந்து ஒதுக்க முடியுமான்னு சொல்லி ஒரு பயத்தோடைய வந்து வேலைக்கு செல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. சரி மிஸ், நீங்க வந்து இந்த வேலை வாய்ப்பு கொடுக்குறீங்க, எப்படியான பெண்களுக்கு நீங்கள் அந்த வேலை வாய்ப்புகளை வழங்குகின்றீர்கள்?
கூடுதலாக குழந்தை பிள்ளைகளோட இருக்கிற ஆட்களுக்கு இந்த வேலை வாய்ப்பை வழங்குறேன். மற்றது இனி இல்லைன்னா கஷ்டத்துல இருக்கிற ஆட்களுக்கு வழங்கி கொண்டு இருக்கிறேன்.
ம்.
மற்றது ஊனமுற்ற ஆக்களும் ரெண்டு பேராக்களும் வேறு செய்து நிற்கிறோம். ஒரு கால் இல்லாத ஆள் அந்த போய் காலோடையே அந்த மிஷின்ல இருந்து தைக்கிறான்.
அவ்வளோத்துக்கு பெண்களுடைய மனமும் உடலும் வலிமையாக இருக்கிறது என்று தான் சொல்லலாம்.
ஆ
கூடுதலாக நீங்கள் இந்த பெண் தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் வேலை வாய்ப்புகளை வந்து கொடுக்குறீங்க
ஓ இருக்கு இருக்கு ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்குறேன்.
என்று சொன்னால் அதுதான் எங்களுக்கு மிகவும் நல்லது என்று சொல்ல முடியும்.
ஆ
அவ்வாறான பெண்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பை வந்து கொடுப்பது எங்களுக்கு பெரிய ஒரு நல்ல ஒரு விடயமாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, இவ்வாறு இருக்கும்போது ஆரம்பத்தில் வந்து நீங்கள் ஒரு ஆடையை வந்து ஒரு மக்களுக்கு தான் தைத்து கொடுத்தீர்கள். அதுக்கு பிற்பாடு வந்து கடைகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்ய ஆரம்பித்து விட்டீர்கள். இவ்வாறு ஆரம்பத்திலேயே வந்து ஏற்றுமதி செய்யும் போது இந்த ஆடை இப்படி இருக்கிறது, அப்படி இருக்கிறது, இல்லைன்னு சொன்னால் அது நல்லாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாதிரியான ஒவ்வொரு விமர்சனங்கள் வந்திருக்கு. நீங்கள் முதல் முறையாக உங்களுடைய ஆடையை வந்து வழங்கிய இடம் மற்றும் அது சார்ந்து உங்களுக்கு வந்த நல்ல விமர்சனங்கள், அந்த காலத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அப்போ நான் வந்து முதல் முதல் கொடுத்தது வந்து எங்கள் என்ன பிரதேசத்துக்குள்ள புதுக்குடியிருப்பு டிவிஷனில் நான் ஒரு ஆடையை கொடுத்தேன். நான் அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்கர்ட் ஒன்று இருந்தவ, மற்றது அவை வந்து ஓவர்லக் போட சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்
அப்போ அந்த டைம்லேயே என்னட்ட ஓவர்லக் இல்லை. அப்போ திருப்பி நான் ஓவர்லக் கொண்டு எடுத்து தான் இந்த ஓவர்லக் பண்ணி ரெடிமேட் உடுப்பு மாதிரி இப்போ கொடுத்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிறேன். எந்த வித பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த இந்த இதுக்கு குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. மற்றது கஷ்டப்பட்ட மக்களும் வேண்டக்கூடிய அளவுக்கு இந்த உடுப்பு வந்து மலிவாக இருக்குது. இப்போ கடையில் போனால் ஒரு கவுன் பண்ணுறேன்னா அப்படின்னு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா வேணும். நான் ஆயிரத்தி நூறுரூவாக்குள்ளேயே அந்த மக்களுக்கு கொடுத்துருவேன். நான் அந்த இதால என்ன என்ன தேடியே என்னிட்ட வந்து உடுப்புகள் வேண்டி கொண்டு போகிற ஆட்கள் இருக்கிறேன். வீடு தேடி வந்தே வேண்டி கொண்டு போவினேன். கடைகளுக்கு கொடுத்தா கடையில் வேண்ட மாட்டேன். வேணா கடைங்க அவங்க வச்சு தானே விற்பாங்க.
ம்
அப்போ என்னிட்ட தேடி வந்து விற்கிறது. அதை விட நான் ஒரு திங்களும் வந்து டிஎஸ் ஆஃபீஸில் கொண்டு போய் சேல்ஸ் போடுறேன் நான். அப்போ அந்த இடத்துல அந்த ஏரியாக்குள்ள உள்ள மக்கள் எல்லாருமே வருவினம் என்னட்ட வந்து கேடுவோம். நான் போகலையேன்னு சொன்னா உடனே கேட்பினம், ஏனவா வரையிலே, என் வரையில அவட்ட உடுப்பு நல்ல மலிவு எடுக்கலாம், ஏன் வரையிலேன்னு சொல்லி அந்த தகவலும் எனக்கு கிடைக்கும். அப்ப அதால நான் அந்த மக்களுக்காகவே நான் அந்த ஒவ்வொரு திங்களும் தவறாம நான் போய் போய் வர்றது.
நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு விடயமும் வந்து அது மக்களுக்கு நன்மையாக இருந்தால் எங்களுடைய தொழில் வெற்றி என்று தான் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் நீங்கள் கூறியது போல இப்போது சாதாரணமாக வந்து நாங்கள் பெரிய கடையோ சரி சின்ன கடைக்கோ சரி சென்றால் ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் ஒரு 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 சட்டையை வந்து எங்களால் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அதை காசு உள்ளவர்கள் வந்து அதை பெற்றுக்கொள்வார்கள், அதை எத்தனையாக இருந்தாலும். ஆனால் இரண்டாயிரம் ரூபாயும் ஆயிரம் ரூபாயும் கொண்டு செல்கின்ற பிள்ளைகளுக்கு வந்து ஒரு ஏக்கம் இருக்கும், என்னால் இதை போல வந்து ஒரு ஆடையை வாங்க முடியுமா என்ற இந்த ஒரு ஏக்கம் வந்து இருக்கின்ற பட்சத்துல வந்து நீங்கள் இவ்வாறு செய்கின்ற வேளையில் அது அவர்களுக்கு வந்து பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்பதுதான் உண்மையாக இருக்குது.
போட முடியாதுன்னு சொல்லி அந்த சின்ன லெக்கின்ஸ்ல அடிக்கிறேன் நான். அந்த சின்ன உடுப்பே வேண்டுறதுக்கு சில பிள்ளைகள் வந்து தாயிட்ட சுரண்டி கொண்டே இருப்பினும், அம்மா வேண்டி தாங்கம்மா, அம்மா வேண்டி தாங்கம்மான்னு சொல்லி. அப்ப நான் பார்த்துட்டு அந்த இடத்துல என்ன செய்யறேன்னு சொன்னா, சரி ரெண்டு சோட்ஸை தூக்கி அவைகிட்ட நீ கூட சந்தோஷமா போடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு வருவேன்.
அதுதான் அந்த எல்லாரும் சொல்லுவார்களே, நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு புண்ணியமான விடயங்கள் தான் அது எங்களுடைய பிள்ளைகளை வந்து சேரும் என்பது போல, நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு விடயமும் வந்து உங்களுடைய தொழிலை வந்து இன்னும் பெரிய லெவலுக்கு கொண்டு போகும் என்பதுதான் உண்மை. சரி, இப்படி இருக்கேக வந்து ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் இந்த தொழில் தான் உங்களுக்கு வந்து மெயினாக இருக்கிறது. உங்களுடைய நான் இதுல தான் நிலை நிறுத்தணும், இனி வரக்கூடிய காலத்துல வந்து நான் இந்த தொழிலை இவ்வாறு மாற்றப் போகின்றேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய எய்ம் என்னவாக இருக்கிறது?
ஏன் வந்து என்ற வந்து இருபது பேரை உள்ளடக்கி அதுல வந்து எல்லா வகையான உடுப்புகளும் நாங்கள் உற்பத்தி செய்யணும். இந்த இடத்துக்கு வந்தால் அந்த அவலத்தையும் நான் பெற்றுக்கொண்டு போகலாம் என்ற அளத்துக்கு நான் வளரணும். இன்னும் எனக்கு வளர்றதுக்கு கிடக்குது. இன்னும் நான் இப்ப இன்னும் வளரணும். நான் இப்போ கற்றுக்கொண்டுதான் இருக்கிறேன். நான் என்றால் நான் சரியான முடிவு இருந்தேன். என்ன வந்து யார் என்ன கேட்டாலும் அது தெரியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நான் இருக்கக்கூடாது. நான் இன்னும் இன்னும் வளர்ந்து இன்னும் பிள்ளைகளை வளர்த்து ஒவ்வொரு கிராமத்துக்குள்ளேயும் வளர்த்து கொண்டு வரணும்னு தான் எனக்கு ஒரு ஆசை. நான் இப்போ டிஎஸ்ஓசிலையும் இப்போ மன்னகண்டல் பிரதேசத்துல ஒரு பதினஞ்சு பிள்ளைகளுக்கு ட்ரைனிங் கொடுக்குறதுக்கு கதைச்சிருக்கிறேன். அது வந்து அடுத்தடுத்த மாதங்களில் அது சரியான பின்தங்கிய ஏரியா. அந்த ஏரியாவில் வந்து உடுப்புக்கே கஷ்டமான பிள்ளை பிள்ளைகள் மற்ற தண்ணி வந்து வீட்டுக்குள்ள உள்ள ஜன்னல் மட்டத்துக்கு தண்ணி போயிட்டுது. இப்போ பார்த்தா எல்லா இடமும் எல்லாரும் உடுப்புகள் அதில் சேகரித்து கொண்டிருக்கிறோம். நான் டிஎஸ் ஆஃபீஸில் கொண்டு போய் ஒரு முப்பன்னெண்டு உடுப்பு நானே கொண்டு ஃப்ரீயாக கையெழுத்தினேன். அவங்களுக்கு அது கொடுக்கணும்னு சொல்லி அது எனக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷம்.
சரி, கட்டாயம் அந்த எப்படியான இடங்களுக்கு எங்களுடைய இவ்வாறான விடி நல்ல விடயங்களை கொண்டு செல்லணுமோ அவ்வாறான இடங்களுக்கு வந்து நீங்கள் கொண்டு சென்று கொண்டிருக்கிறீர்கள். சரி, ஒரு ஆடையை வந்து நாங்கள் தைக்க வேணும் என்று சொன்னால் அதனுடைய மெட்டீரியல் வந்து எவ்வாறாக இருக்கிறது என்பதை தான் முதல்ல பார்ப்பினேன்.
ஓ
எல்லா மெட்டீரியலையும் வந்து எடுத்து எல்லா விதமான ஆடைகளையும் வந்து எங்களால் தைக்க முடியாது. அதையெல்லாம் நீங்கள் எப்படி கையாளுறீங்க?
நான் வந்து கொழும்புல மகாராமாவில் துணிகள் எடுக்கிறேன். நான் அங்கே வந்து எல்லா இடத்தையும் விட விலை குறைவாக தான் நான் அந்த துணிகளை எடுத்துக்கொண்டு வர்றேன். நான் அதே துணியை கொண்டு வந்து தான் நான் நம்ம ஆடையை ஒரு உருவாக்கிட்டு ஆக அந்த கரண்ட் பில் அது எங்களோட போக்குவரத்து செலவு எல்லாத்தையும் சேர்த்து நான் ஒரு குறுகிய லாபத்தை வச்சு தான் அந்த ஆடைகளை நான் கொடுத்து கொண்டு வரேன். அதை நாங்கள் மக்களும் வந்து விரும்பி எடுத்துக்கொண்டு போயினோம். மற்ற என்னட்ட வந்து மெட்டீரியலும் எடுத்துக்கொண்டு போய் அடுத்தாக்கள் தொழில் செய்யக்கூடிய அளவுக்கு நான் இருக்கிறேன்.
அதாவது உங்களிடத்தில் வந்து நாங்கள் ஆடைகளையும் பெற்றுக்கொள்ளலாம், துணிகளையும் பெற்றுக்கொள்ளலாம்.
துணியையும் பெற்றுக்கொள்ளலாம் பெற்றுக்கொள்ளலாம்
ஒரு சுயதொழிலை நாங்கள் செய்வதற்கான அனைத்து விடயங்களையும் உங்களிடத்துல வந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
பெற்றுக்கொள்ளலாம். நான் எவ்வளவுக்கு உதவி செய்யலுமோ அந்த அளவுக்கு நான் உதவி செய்து பிள்ளைகளை வளர்த்து விடுவேன்.
கட்டாயம் எவ்வளவு தூரம் நாங்கள் அந்த மற்றவர்களுக்கு ஒரு நல்ல விடயங்களை வந்து அர்ப்பணிக்கின்றோமோ அதுதான் எங்களுடைய வாழ்க்கையில வந்து முக்கியமானதொன்றாக வந்து அமையுது. சரி, அடுத்து வந்து இந்த சாதிக்க துடிக்கக்கூடிய பெண்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நீங்கள் சொல்லது போல இந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு சரியான ஒரு வேலை வாய்ப்பு இல்லை என்று சொல்லி ஏங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். சில பேர் வேலைக்கு சென்றால் வேறு வேறு ஏதாவது எங்களை கதைப்பார்களா, பேசுவார்களா, தேவையில்லாத பெயர்களை வந்து சூட்டுவார்களா அப்படின்னு சொல்லி மற்றவர்களுக்காக பயந்து இந்த சாதிக்கிற பெண்கள் எல்லாமே வந்து முடங்கக்கூடிய தன்மையும் இந்த காலத்தில் இருக்கிறது.
இருக்கு இருக்கு.
இவ்வாறு இந்த சாதிக்க துடிக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய அறிவுரை என்ன?
உதாரணத்துக்கு நான் என்ன என்னை எடுத்து காட்டுறேன். நான் நீங்க அங்க இங்க அலைஞ்சு போக தேவையில்லை, எந்த இடத்துல வந்து தையுங்கோ, மீதி வேலையை கொண்டே நீங்க வீட்டுல வச்சு தையுங்க, தைச்சிட்டு கொண்டு வாங்க, அதுக்குரிய சம்பளம் நான் தாரேன். நீங்க அங்க இந்த போ வேலைக்கு போய் அவமானப்பட்டு பிரச்சனைப்பட்டு பிள்ளைகளை நேர் சீரா பார்க்கக்கூடிய நிலைமையும் இல்லை தானே. இப்ப கணவன் பிரச்சனையா இருக்கும் வீட்டுல, மனைவிதான் அந்த தொழிலை அவ செய்யக்கூடியதா இருக்கும்.
ம்
அது எங்க இடத்துல கூட அப்படித்தான் நடந்து கொண்டு இருக்குது. உண்மையின் நியத்தம் அதான். குடிபோதையல்ல கணவன் இருந்தா மனைவி தான் பிள்ளைகளையும் வச்சு கொண்டு அதை உழைச்சி அந்த குடும்பத்தை பார்த்து கொண்டு இருக்கிறான். அந்த நேரத்துல நான் தான் கை கொடுக்குறேன் அவைக்கு. வீட்டுல ஒரு தைய மிஷினை எடு எடுத்து அவைய ஊக்கப்படுத்தி எடுப்பிச்சுட்டு அந்த உடனே அங்க கொடுத்து சரி ஒரு பத்து கால் மீது வீட்டை தச்சு கொண்டு வந்தாவேன்னு சொன்னா ஒரு ஒரு அஞ்சூறு ரூபா காசு வரும். அப்ப சாப்பாடு பக்கத்தை உடனே அந்த இடத்துல பார்ப்பா. அப்ப அப்படியான பெண்களை தான் நான் கூடுதலா உள்வாங்குறேன். அந்த சின்னாக்கள் இப்ப வேலைக்கு போகாம கஷ்டப்பட்டு இருக்கிறாக்களை தான் நான் கூடுதலா உள்வாங்கி கொண்டிருக்கிறேன். மற்ற எனக்கு கால் இல்லையண்டு பிரச்சனைப்பட்டு கொண்டிருக்கிறா வீட்டுல வீட்டை விட்டு வெளியேறாம இருக்கணும். என்னடா எனக்கு காலையில நான் போய் தொழில் செய்ய இயலாது. அப்ப அந்த மக்களை அவைகளை கூப்பிட்டு நான் வச்சு கதைச்சு அவைக்குரிய வேலை திட்டங்களை நான் கொடுத்து நானே உள்வாங்கி இன்றைக்கு நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
கட்டாயம் அந்த சுயதொழிலை வந்து ஒரு நிறுவனமாக தொடங்கி அதில் வந்து வேலை வாய்ப்பு, இந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், கொஞ்சம் கைகால் இயலாதவர்கள், அவ்வாறானவர்களுக்கு வந்து சரியான முறையில் வந்து உங்களாலும் ஜெயிக்க முடியும் என்ற ஒரு மன உறுதியோடு வந்து தையல் பயிற்சிகளும் சரி, எவ்வாறு நாங்கள் ஆடைகளை தைக்க வேணும், அதை எவ்வாறு மக்களுக்கு நாங்கள் விநியோகிக்க வேணும் என்பது தொடர்பாக வந்து நீங்கள் பல பல விடயங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். அடுத்த விடயம் வந்து நீங்கள் வெளிநாடுகளுக்கு வந்து உங்களுடைய ஆடைகளை வந்து ஏற்றுமதி செய்ய வேணும். அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது, அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது, அதற்கான முடிவுகளும் வந்துவிட்டது.
வந்து விட்டதோ
அடுத்து நீங்கள் அதை அங்கு அனுப்ப வேண்டியதுதான் உங்களுடைய ஒரு இதாக இருக்கிறது. இதெல்லாம் சாத்தியப்படும் என்று நீங்க நினைக்கிறீங்களா?
சாம்பிள் அனுப்பி ஓகே ஆயிட்டுது, சாம்பிள் அனுப்பி ஓகே ஆயிட்டுது. அடுத்த மாதத்துல நான் அதை நிறைவேற்றிடுவேன்.
சரி, இனி அடுத்த அடுத்த மாத கால பகுதியில உங்களுடைய இந்த தொழில் இன்னும் பறக்க போகிறது என்பதுதான் உண்மை.
இன்னும் வளரும். ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்லா சந்தோஷமா போகும்.
இவ்வளவு காலமும் ஒவ்வொரு
இன்னும் இன்னும் கொஞ்சம் பேருக்கு வேலை கொடுத்து இன்னும் நல்லா சந்தோஷமா இருப்பேன் நான். எங்களுக்கு அந்த கொண்டு போகக்கூடிய ட்ரைனிங் எல்லாம் எம்பவர் பெண்கள் அந்த இதால எங்களுக்கு நிறைய வழிகாட்டல் எல்லாம் நடந்திருக்கு. இப்ப நடந்துட்டு இருக்கு. என்ன முடியல கோர்ஸ் எங்களுக்கு. அது என்ன சப்போர்ட் நிறைய இருக்கு எங்களுக்கு. எப்படி அதை ஒரு தொலை அந்த தொழிற்சாலையை எப்படி வச்சிருக்கணும், என்னென்ன செக்ஷன் இருக்கணும், என்னென்ன எந்த இடத்துல என்னென்ன இருக்கணும் அந்த ஒழுங்குபடுத்த அவ்வளவும் எங்களுக்கு அவ செய்து தந்திருக்கிறோம்.
அப்போ அங்க நாங்கள் வந்து இன்னொரு ஆக்களை நீ வழி நடத்த அதை வச்சுக்கொண்டு நாங்கள் இன்னொரு ஆக்களை வழி நடத்துறோம்னா சரி எங்களுக்கு.
சரி, ஒரு ஆடையை வந்து நாங்கள் சிறந்த முறையில் எவ்வாறு விநியோகிக்க வேண்டும் என்பதற்கு உங்களுடைய நிறுவனத்தில் அனைத்து விதமான விடயங்களும் இருக்கிறது. அதை பின்பற்றி சரியான முறையில் இந்த சுயதொழிலை கற்பவர்கள் எப்பவுமே உங்களைப் போல ஒரு வெற்றியாளராகத்தான் இருக்க முடியும். சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வாறு எல்லாருக்குமே வேலை வாய்ப்பு கொடுத்து ஆரம்பத்தில் இருந்து இப்போ வரைக்கும் பறந்து கொண்டே இருக்கிறீங்க. நான் இதை இன்னும் நிலைநிறுத்த வேணும், இன்னும் மேலாக்க வேணும் என்பதுதான் உங்களுடைய ஒரு விருப்பமாக இருக்கிறது. நான் இவ்வளவு தூரம் ஜெயிச்சிட்டேன், இவ்வளவு தூரம் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் இப்போது ஒரு மன அமைதி, ஒரு மன நிம்மதியோடு இருப்பீர்கள் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் அந்த ஆரம்ப காலத்தை வந்து எல்லாமே யோசித்து பார்ப்பீர்கள் சில நேரத்தில், நான் எப்படி இதை தொடங்கினான், இப்போது நான் எப்படி இருக்கிறேன்னு சொல்லி. இப்போ உங்களோட மனநிலை என்ன சொல்லுது?
நான் ஆரம்பத்தை இருந்த விட நூறு நூ தொண்ணூ தொண்ணூற்றி ஒன்பது வீதம் நல்லா வந்துட்டேன். என் ஒரு வீதம் தான் கிடக்கு நான் நிமிர்றதுக்கு. இந்த சரியான கதையான சரியான ஒரு சந்தோஷத்துல இருக்கிறேன் நான். மற்றது வந்து ட்ரைனிங் கொடுக்குற ஒரு, அதாவது வந்து நான் இப்போ அந்த ட்ரைனிங் கொடுக்கன்னு வழிக்கிட்டு கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி நாற்பது பேருக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் பேரே உள்ளடக்கணும், ஒரு ஐம்பது நேரம் பேருக்காவது நான் வேலை வாய்ப்பு கொடுக்கணும் என்றுதான் என்ற நோக்கம். வந்து பயிற்சி அளித்து கொண்டிருக்கிறேன். இப்போ இப்பவும் பயிற்சி அளித்து கொண்டிருக்கிறேன். ப பயிற்சியாளர்கள் வந்து கொண்டிருக்கிறேன், இப்பவும் வந்து கொண்டிருக்கிறேன். நேற்று ரெண்டு பேர் வந்தவன் பழக்கி விடுங்க டீச்சர் எனக்குன்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன், இருங்க பழகுங்க போங்க, உங்களோட வீடு மாதிரியே நீங்கள் பழகி கொண்டுருங்க, தையுங்க. உங்களுக்கு விருப்பம் தொழில் செய்ய விருப்பம்னா இதில் எந்த இடத்துல இருந்து தொழில் செய்யுங்க, உங்களுக்குரிய சம்பளம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் நல்லா வளர்த்து கொண்டு வரேன்.
அதாவது இப்போது ஒரு ஆயிரம் பேரை வந்து நீங்கள் சம்பாதித்து விட்டீர்கள் என்பதுதான் உண்மை.
சம்பாதித்து விட்டேன்
அது பயிற்சியின் மூலமாக அந்த ஆயிரம் வந்து ஒரு ஐம்பதாயிரமாக மாற்ற வேணும் என்பது உங்களுடைய ஒரு நல்ல ஒரு விடயம்.
பயிற்சியின் மூலம்.
நான் நான் நன்றாக தொழில் கற்றுவிட்டேன், நான் கை நிறைய சம்பளம் எடுக்கிறேன், நீ யார் எவ்வாறு போனாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை என்பதை தாண்டி இந்த ஆயிரத்தையும் சேகரித்து ஆயிரத்திலிருந்து அதை ஐம்பதாயிரமாக மாற்ற வேணும் என்பதுதான் உங்களுடைய ஒரு விருப்பப்பாடாக இருக்கிறது. நல்ல எண்ணம், அந்த எல்லாரும் சொல்லுவார்கள் எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்லி, எங்களுடைய மனம் எவ்வாறு இருக்கிறதோ அவ்வாறு தான் வாழ்க்கை வந்து நடந்து செல்லும் என்பது அது உண்மையான ஒரு விடயம்.
வாழ்க்கையும் அமையும்.
எப்பவுமே வந்து அது சாதாரணமாக ஒரு வார்த்தையாக இருந்தாலும் அது வாழ்க்கையை வந்து நாங்கள் அனுபவித்து வாழுகின்ற வேளையில் அதுதான் உண்மை என்று சொல்லி பேசக்கூடியது, உன் அதுதான் உண்மை என்று சொல்லி நாங்களே யோசிக்கக்கூடிய ஒரு தன்மையிலையும் வந்து இருக்கிறோம். சரி, இவ்வாறு இருக்கேக்க உங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து எத்தனையோ குடும்பங்கள் வந்து இருக்கிறார்கள். அதில் அதிலேயே நீங்கள் செலக்ட் பண்ணி நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்கிறீங்க.
வேலை வாய்ப்பு கொடுத்து
அங்கு இருக்கக்கூடியவர்களிடத்துல வந்து மாற்றம் பெற வேணும், அவர்களும் இந்த சுயதொழிலை வந்து கற்றுக்கொள்ள வேணும். இதுதான் ஒரு சுயதொழில் அண்டில்ல, நாங்கள் வீட்டில் இருந்து வேறு சுயதொழில்களையும் வந்து மேற்கொள்ள முடியும்.
ஓ
அவ்வாறு நீங்கள் எவ்வாறான விடயங்களை அதுக்கு சொல்லுவீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
அப்போ வீட்டில் தொடர்ந்து சின்ன பிள்ளைகள் இருக்கிற ஆக்கள் வரையில அதுதானே வேலைக்கு. அப்போ அவைக்கு வந்து நான் துணி எடுத்து அந்த விளக்கு திரி திரி செய்யறதுக்குரிய மிஷின் எல்லாம் கண்டியிலேருந்து ஒழுங்குபடுத்தி கொடுத்து அவை ஒரு நாலஞ்சு பேர் அந்த வீட்டில் வச்சு அந்த திரியை செய்து கொண்டு இருக்கணும்.
அப்போ அது அவை அவைன்ற சாப்பாட்டு பிரச்சனைக்கு அவைன்ற வாழ்வாதாரத்தை பூர்த்தி செய்து கொண்டு இருக்கணும் அவையல். அடுத்தது வந்து மிஷின் உள்ளாக்களுக்கு நான் கூடுதலாக துணியை கொடுத்து நீங்கள் இங்கேயே தச்சு வீட்டை வச்சு தச்சு தாங்க, உங்களோட வாழ்வாதாரத்தை நீங்கள் பூர்த்தி செய்யுங்கன்னு சொல்லி அந்த அபிப்பிராயத்தை நான் அதை அந்த என்ன ஊடாக கொடுத்து கொண்டு இருக்கிறேன். பலதுபட்ட என்ன வேலை வாய்ப்பு தெரியுமோ அவைகளுக்கு அதை நான் செய்து கொண்டு இருக்கிறேன். என்ற என்ற அனுமதியோட செய்து கொண்டிருக்கிறேன். செய்கிற அவ்வளோ உற்பத்தியும் என்னிட்ட வருது. அப்போ அதை நான் வந்து இங்கால எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு அவைகளுக்கு சம்பளத்தை கொடுத்தேன்னா சரி. அப்படியான நிலப்பாடெல்லாம் இருக்குது எங்களுக்கு.
சரி, ஒவ்வொருவருக்கும் என்ன சுய தொழில் தெரியுமோ அதை நீங்கள் ஊக்குவிக்கக்கூடிய ஒரு ஊக்குவிப்பாளராக கூட இருக்கிறீங்க.
ஓகே வச்சு கொண்டே இருக்கிறேன். ஆ
பயிற்சிவிப்பாளர், ஒரு சுயதொழில் முயற்சியாளர். இப்போது அவர்களுக்கு என்ன தேவை என்று சொல்லி எந்த தொழில் எந்த சுயதொழில் மூலம் அவர்கள் வளருகின்றார்களோ, எது அவர்களுக்கு அதிகமாக தெரிகிறதோ அதை வந்து நீங்கள் அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்து அதே மாதிரி அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு மாற்றத்தை வந்து சொல்லக்கூடியதாக இருக்கிறது.
ஓ
சரி, இன்றைய நாளிலும் நீங்கள் உங்களோடு வந்து நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை வந்து கதைத்திருந்தோம். குறிப்பாக இந்த காலத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் எங்களுடைய இந்த அரசியலாக இருக்கலாம், விஞ்ஞானமாக இருக்கலாம், உலகமாக இருக்கலாம், எங்கு சென்றாலும் பெண்கள் முன்னேற்றம் என்பது அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு விடயங்களாகத்தான் இருக்கிறது. இவ்வாறு இருக்கும்போது ஒவ்வொரு பெண்களும் தங்களுக்கு தெரிந்த ஒவ்வொரு சுய தொழில்களின் மூலமாக வந்து வளர்ச்சி பெறுகிறார்கள். வளர்ச்சி பெற்ற பெண்கள் எங்களை போல் இருக்கக்கூடிய பெண்களை வந்து ஊக்குவிக்கக்கூடிய ஒரு ஊக்குவிப்பாளர்களாக கூட பலம் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு பெருமைக்குரிய ஒரு விடயம். ஒரு சிறிய தொழிலாக தொடங்கி, அதாவது உங்களுக்காக ஒரு ஆடையை வந்து நீங்கள் தைக்க தொடங்கி இப்போது வெளிநாடுகள் வரைக்கும் அனைத்து விதமான, அதுவும் பெண்களுக்கான அனைத்து விதமான ஆடைகளையும் வந்து நீங்களே தயார் செய்து அதை மக்களுக்கு தரமான முறையில் அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள் என்பது பெருமைப்படக்கூடிய ஒரு விடயம். நானும் ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு இன்றைய நாளில் உங்களுடைய இந்த சுயதொழில் இத்தோடு நின்று விடாமல் இன்னும் பல பெண்களுக்கு வந்து நீங்கள் வேலை வாய்ப்புகளை கொடுத்து அவ்வாறான பெண்களும் உங்களைப் போல ஒவ்வொரு பெண்களாக மாறி அவர்களும் இன்னும் பல பெண்களை உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரு விருப்பமாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியோடாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு இன்றைய பாரதி நிகழ்ச்சியில் நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை கதைத்திருந்தோம்.
நன்றி.
இதுபோல் அடுத்த வாரம் இன்னொரு நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி, வணக்கம்.